வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. மித்ரா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சுதாகரும் மித்ராவும் என்னம்மா அப்படின்னு சொல்லும்போது, அண்ணன் அவனை பற்றி நம்ம கண்டுபிடிச்சே ஆகணுண்ணே. சரிடா நான் பார்த்துக்கிறேன், சூர்யா யார் என்ன எதுன்னு கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்கிறப்ப சூர்யா அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன சார் உங்களை நம்பி தான் இங்கே வந்திருக்கேன், நீங்கள் தான் என்னையும் பாரதியும் சேர்த்து வைக்கணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, கூடிய சீக்கிரம் ஒன்றை நான் யாருன்னு கண்டுபிடிக்கிறேன்டா, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் உனக்கு தக்க பதிலடி தரப்போகிறேன். இவன் நமக்கு சாதகமாக செய்ய போகிறானா இல்லை பாதகமாக செய்ய போகிறானான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க சுதாகர். என்னென்ன யோசிக்கிற, இவன் சொல்கிறதெல்லாம் பார்த்தா நமக்கு சாதகமாக தானே இருக்குது அப்படின்னு மித்ரா கேட்கும்போது, அப்படியெல்லாம் எடுத்தோம் கவுத்தோம் பிஸ்னஸ்லேயும் சரி வாழ்க்கையிலையும் முடிவெடுக்கவே கூடாது. ஒருத்தவங்க நம்மக்கிட்ட வந்து பேச வராங்கன்னா என்ன ஏதுன்னு தெள்ள தெளிவாக வந்து கண்டுபிடிக்கணும் மித்ரா, இதை நான் உனக்கு இப்போ சொல்கிறேன். ஓகே, அவன் நமக்கு சாதகமாக செய்கிறான்னு நம்புகிறேன், ஆனால் அதுவே ஆதியும் பாரதியும் சேர்த்து வைக்காம வந்திருந்தா நீ என்ன பண்ணுவ? என்ன நான் சொல்கிற? ஆமாம், அதுக்கு தெரியணும்னா அவனை பற்றி எனக்கு தெரியணும். கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் நான் கண்டுபிடிச்சிட்டு உன்கிட்ட வந்து பேசுகிறேன். சரிண்ணா, நீ இருக்கேங்கிற பக்க பலத்தில் தானே நான் இருக்கேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப எதுக்கும் நிஷா கிட்ட ஒரு வார்த்தை வந்து கேட்போன்னு சொல்லிட்டு நிஷாக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம மித்ரா. சொல்லிடி திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க, நீ எங்கள் வீட்டுக்கு நடிக்கிறதுக்கு யாரையாவது ஆளை வந்து ஏற்பாடு பண்ணியா? என்ன சொல்கிற? நானும் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணலையே, உன் வீட்டில் அப்படி என்ன தான் நடந்துச்சுங்கிற மாதிரி கேட்குறப்ப கரெக்டாக வந்து சொல்கிறாங்க நடந்த விஷயத்தெல்லாம். இல்லடி, எனக்கு இந்த விஷயத்த நினச்சா உனக்கு சாதகமாக நடக்கிற மாதிரி தான் தெரியுது, அதுக்கு ஏன் நீ இவ்வளோ வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? சந்தோஷமாக இருடி, ஏதோ உன்கிட்ட சொன்னேன், நீ பாசிட்டிவாக வந்து பேசுகிற, ஆனால் என் அண்ணன்கிட்ட சொன்னால் அவர் வயசுக்கு எல்லாத்தையும் வந்து யோசிச்சு பார்த்து சொல்கிறாப்புல அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணன் சொன்ன விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. தெரியலடி, உங்கள் அண்ணன் ரொம்ப புத்திசாலியாக இருக்காரு, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக உட்கார்றப்ப நீங்கள் யார் என்ன ஏதுன்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க நம்ம சுதாகர். என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன சார் பண்ண போகிறீங்க? தேவையில்லாமல் இது மாதிரிலாம் கேட்காதீங்க சார் என்கிட்ட. நான் இப்போ உங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிற அளவுக்கு எனக்கு நேரமும் கிடையாது. என் குழந்தைங்களையும் அதே மாதிரி என் மனைவியும் சமாதானப்படுத்திட்டு உங்கள் வீட்டிலேருந்து கூடிய சீக்கிரம் போகணும். அவங்க சமாதானம் ஆகிட்டாங்கன்னா நான் யார், எங்கேருந்து வந்திருக்கேன், என்னோடய தொழில் என்னன்னு எல்லாத்தையும் வந்து சொல்கிறேன். எனக்கு இருக்கிற ஒவ்வொரு செகண்டும் முக்கியங்கிற மாதிரி சொல்கிறப்ப மீனா வந்து சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க. சூர்யா, நிச்சயம் நீங்கள் பாரதியோட மனசை வந்து மாற்றிடுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், வாழ்த்துக்கள், இப்படியெல்லாம் பொறுப்பாக இருக்கீங்க. அப்புறம் என்ன ஆச்சு? சரி விடுங்க, ஏதோ வந்து ஜாதகம் சரியில்லை, கடைசியில் ஒன்று சேரணும்னு ஆசை வந்துருச்சுல, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி மீனா வந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இவ வேற யாரு கணவன் தெரியாமையே வந்து பேசிகிட்டு இருக்காளே, எனக்கு தான் எல்லாமே தெரியுமேடா, என்கிட்ட எதுக்குடா நடிக்கிறீங்கன்னு செம்மையாக வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சுதாகர் மனசுலேயே கோவப்பட்டுட்டு இருக்கிறப்ப, பசங்களா நம்ம எங்கேயாவது வெளியில் போகலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எங்கேயும் வரமாட்டோம் அப்படின்னு தமிழ் வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் எல்லாமே உண்மையெல்லாம் தெரியும் இல்லை, அதனால் அவங்களுக்கு வந்து தெரியுது. வாடா தம்பி இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லும்போது வெளியில் ஏதோ ஐஸ்கிரீம் வண்டி எங்கேயோ வந்து போயிட்டுருக்கு அந்த இடத்துல. உடனே அக்கா எனக்கு இந்த ஐஸ்கிரீம் வாங்கி தரியா அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்கிட்ட கேட்குறாங்க. கீழே போகிறதுக்குள்ளே அந்த வண்டி போயிடுண்டா தம்பி, அப்புறமேட்டு அம்மாட்ட சொல்லி வாங்கிக்கலாம், இப்போ அம்மா இருக்கிற நிலமையில ஐஸ்கிரீம்லாம் வாங்கி தர முடியாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து கீழே இறங்கி போக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன உனக்கு வேணுமா, என் கூட வரியா, நான் உனக்கு வாங்கி தரேங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க நம்ம சூர்யா. வாங்கி தருவீங்களா பாப்பா, உனக்கு என்ன பிடிக்கும், அந்த கடையில் என்ன இருக்குன்னு தெரியாதுல்ல, நான் உனக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே அன்பா பாசமாக நம்ம சூர்யா ஆதியை கூட்டிகிட்டு அப்படியே வெளியில் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்க அப்படின்னு சொல்லும்போது பலூனு, மிட்டாயி, சாக்லேட்டுன்னு விதவிதமாக எல்லாம் வாங்கி தராங்க. இது நம்ம பாரதிக்கு தெரியவே தெரியாது. அப்படியே தமிழ் மாட்டுக்கும் திருப்பி வந்து பார்க்குறாங்க. பார்த்தா குட்டி ஆதியும் காணும், சூர்யாவையும் காணும். அச்சச்சோ, நம்ம யதார்த்தமாக உள்ளே போனோம், அதுக்குள்ளே தம்பிக்கிட்ட சொல்லிட்டு தான் போனோம் எங்கேயும் போகக்கூடாதுன்னு, இவர் கூப்பிட்டாருன்னு சொல்லி போயிட்டாப்லையா, இப்போ நான் என்ன சொல்லுவேன், அம்மா கிட்ட சொன்னால் என்னையே வந்து உதப்பாங்களே, சரி போய் சொல்லுவோன்னு சொல்லிட்டு பாரதி கிட்ட வேக வேகமாக ஓடுறாங்க. அம்மா அம்மா அவர் எங்கள் ரெண்டு பேரையும் வெளியில் வந்து கூப்பிட்டாரு, ஐஸ்கிரீம் மிட்டாய் எல்லாம் வாங்கி தரேன்னு. சரி, ஆனால் இப்போ தம்பியே காணோம், போச்சு, தம்பியை வந்து கூட்டிகிட்டு போயிட்டானா, எனக்கு உண்டலன்னு ஆகணும், அவனோட பெட்டி படுக்கையெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. டக்குன்னு வெளியில் வராங்க. அந்த இடத்துல நம்ம பாரதி, என்ன ஆச்சு, என் பையனை வந்து காணோம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிறம்மா, இங்கே தான் எங்கேயாவது இருப்பான், இல்லை சூர்யா கூட போயிருக்காப்புல அப்படின்னு சொல்லும்போது, சூர்யாவும் புருஷந்தனமா பையன் கூட வந்து போயிருக்காங்க, இதில் என்ன இருக்குது, அப்பா கூட்டிகிட்டு வந்துடுவாரு, ஜாக்கிரதையாக வந்து இருப்பாங்கம்மா, எதுக்கும் கவலைப்படாத, பையனோட மனசில் இடம் பிடிக்கணும்னு கூட சூர்யா இப்படியெல்லாம் செஞ்சுருக்கலாம்ல அப்படின்னு மீனா வந்து யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப, நான் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது பையனுக்காக ரொம்ப வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க பாரதி. என்னது பாரதி இந்த அளவுக்கு கோவப்பட்டுட்டு இருக்கா? சுதாகரும் வந்து பார்க்குறாங்க. ஆமாம், ஏன் முன்னாடி தான் வந்து பேசிக்கிட்டு இருந்தான், என்னென்ன நடக்குது இங்கே, குட்டி ஆதியை வேற காணுமே அப்படின்னு சொல்லும்போது பெரிய ஆதி வந்து வராங்க. வந்த உடனே என்ன ஆச்சு, ஆதித்யாவை காணோம், சூர்யாவையும் இங்கே காணோம், எனக்கு பாட்டமாக இருக்குது, ஏங்க நீங்கள் பாட்டப்படுறீங்கன்னு கேஷுவலாக வந்து ஹேண்டில் பண்ணுறாரு நம்ம ஆதி. வந்துடுவாங்கங்க, எல்லா அவனோட திங்ஸும் இங்கே தான் இருக்குது, அதுக்கெல்லாம் என் பையனெல்லாம் வந்து அவங்கக்கிட்டலாம் விட முடியாது. பாரதி ஒரு விஷயம் தெரியுமா, யாராவது பார்த்தீங்களா, சூர்யா கூட தான் ஆதி போனாங்கன்னு. ஆனால் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு தமிழ் நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. அப்போனா இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்கன்னு சொன்னோன்னே, எனக்கு என் பையன் வேணும், இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு வீட்டையே வந்து ரணகலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க நம்ம பாரதி. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து சூர்யா வந்து மாதம் வந்து குழந்தைக்கு ஐஸ்கிரீம்லேருந்து மிட்டாயிலேருந்து பொம்மையிலேருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. செமையாக வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம பாரதி. பையனை காணும் தேடிக்கிட்டு இருந்தா நீ கூட்டிகிட்டு போனியா? என்னங்க எதுக்காக இப்படியெல்லாம் பாட்டமாக இருங்க? நான் வீட்டுக்கு வராமல் எங்கே போக போகிறேன்? என்னோடய சொத்தே இங்கே வீட்டில் இருக்கிறப்ப நான் எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பாரதி. உங்களை மாதிரிலாம் நான் பசங்களை வந்து என்கிட்டேருந்து பிரிக்கணும்னு நான் ஆசைப்படவே மாட்டேன் உங்களை மாதிரி அப்படின்னு சொன்னோன்னே பாரதிக்கு செம்மையாக வந்து கோவம் வருது. சூர்யா மேலே கோவத்தை காட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு ஆதியை கன்னத்துலேயே வந்து பலாருன்னு அடிக்கலான்னு வரப்ப பெரிய ஆதி வந்து கையை வந்து பிடிச்சிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க? குழந்தைக்கு மிட்டாய் சாக்லேட்னு வாங்கிட்டு வராங்க, அதுக்குன்னு நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் வந்து பேசுகிறீங்க? வாங்கி கொடுத்த பொருள் எல்லாத்தையும் டப்பு டப்புன்னு தூக்கி போட்டு உடைக்கிறாங்க நம்ம பாரதி. என் பையனுக்கு நீ யாரா வாங்கி தரத்துக்கு? கோவத்தை என் மேலே காட்டுங்க, நம்ம பசங்க மேலே காட்டாதீங்கன்னு அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. பாரதி கையை வந்து பிடிச்சிடுறாங்க. அவங்களும் ஒரு பக்கம் என்ன வேணால் அடிங்க, குழந்தைங்க பாவம் அப்படின்னு சொன்னோன்னே கையை விடுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. இவன் நல்லவனா கெட்டவனா, இவன் எதுக்காக இங்கே வந்திருக்கான், ஒன்றும் புரியலையேடா சாமிங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப மித்ராக்கும் செமையாக வந்து குழப்பம் வருது. என்னடா இவன் இவன்லாம் பார்க்குறத பார்த்தா அண்ணன் சொல்கிற மாதிரி தான் இருக்கும் போலயே, எதுக்காக இவன் வந்திருக்கான்னு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சுதாகரும் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. பாரதி, இது ரொம்ப சாதாரண விஷயம், இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, நம்ம குட்டி ஆதியோட நிலைமை என்னன்னு உங்களுக்கே தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அமைதியாயிடுறாங்க அந்த இடத்துல. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இன்னொரு வாட்டி யார்கிட்டயாவது சொல்லிட்டு கூட்டிகிட்டு போங்க சரிங்களா? உங்களுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு ஆசை இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட்டு மீனாகிட்டையாவது சொல்லியிருக்கலாம்ல. ஆமாம் தம்பி, என்கிட்டயாவது ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்கலாம்ல, பாரதி வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு போயிட்டா அப்படின்னு அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன். பையனை கூட்டிகிட்டு வெளியில் போயிட்டு வரக்கூட எனக்கு அனுமதி இல்லையா? என்னத்தை சொல்கிறது மிஸ்டர், முதல்ல தெரிஞ்சுக்கங்க. கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் யார்கிட்டயாவது சொல்லிட்டு கூட்டிகிட்டு போங்க. ஓகே ஓகே, உங்கள் நிலமை எனக்கு புரியுது, அடுத்த வாட்டி சொல்லிகிட்டே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. போயிட்டு வரட்டுங்க, நீங்கள் இவரை ஏற்றுக்கங்க ஏற்றுக்காமல் போங்க, ஆனால் பசங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கங்க பாரதிங்கிற மாதிரி ஆதியும் வந்து சொல்கிறாப்புல. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.